சமீபத்தில் நடந்த யூபிஎஸ்சி தேர்வுல ஒரு கேள்வி கேட்டப்பட்டுச்சு. அந்த கேள்வியில என்ன அப்படின்னா, பெரியார் குறித்து ஒரு கேள்வி, அந்த மாதிரி சமூக செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டை வந்து தொடங்கியது யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்துச்சு. அதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து ஈவே ராமசாமியார் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஸோ பெரியார் அவர்களுக்கும் சாதி இல்லை அப்படின்னு சொல்லி போராடி பெரியார் அவர்களுக்கும் ஒரு சாதிய முத்திரையை வடக்கிலிருந்து குத்துகிறார்கள், ஒன்றிய அரசு குத்துகிறது அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இது வந்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாய் பலரும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு விஜய் அவர்களும் அந்த விஷயத்துக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. பெரியார் அவர்களுக்கே சாதிய சாயம் பூசுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாணவர்களுக்கும் ஒரு விஷயம் கூடுதலா என்ன சொன்னார்னா, நீங்க வந்து இந்த சாதி மதத்துக்கிட்ட வந்து தூர விலகி இருங்க, போதைப் பொருளை போதைப் பொருளிடமிருந்து எப்படி விலகி இருப்போமோ அதே போல் இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த விஷயத்த விஜய் பேசுவாரா அப்படின்னு எதிர்பார்க்கும் போது விஜய் பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையுமே தந்தை பெரியார் அவர்கள் சாதி பெயருக்கு முன்னாடி கொடுத்தாங்க. இப்போ ஒன்றிய அளவுல யூபிஎஸ்சி எக்ஸாம்லையுமே தந்தை பெரியாரின் பெயரை ஈவே ராமசாமி நாயக்கர் என்று குறிப்பிட்டார்.
ம்.
இது வந்து அவருடைய பெயர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் வந்து அவர் கடந்து வந்த பாதையை இந்த ஒன்றிய அரசும் இந்த திராவிட மாடல்ங்கிற வெற்று விளம்பர மாடல் அரசும் மறந்துட்டாங்க. ஏன்னா சாதிய ஒழிப்பின் ஆணி வேரே வந்து தந்தை பெரியார் அவர்கள் தான். வைக்கம் போராட்டத்திலிருந்து பெண்ணடிமைகள்ல இருந்து அவரோட எவ்வளவோ முன்னேற்பாடுகள் அனைத்துமே சாதிய ஒழிப்பையும் பெண்ணடிமையையும் மையப்படுத்தி தான் இருக்கும். அதை மறந்துட்டாங்க. அது வெற்று திராவிட மாடல் அரசு, வெற்று மாடல் அரசு, அதை விடுங்க. ஆனா எங்க தலைவர் வந்து அதை வந்து எந்த, அதாவது சாதிய வன்மத்தால நீ ஒரு விஷயத்தை செய்யும் போது, நீ அணுகும் போது அதை வந்து ஓமையா ஓமயமா ஒப்பிடுறது யாரு, எதோட ஒப்பிடுறாருன்னா போதை பழக்கத்தோட ஒப்பிடுறது.
ம்.
நீங்க ஒரு போதை பழக்கத்தை எவ்வாறு நீங்க ஒதுக்கி வைக்கிறீங்களோ, நீங்க போதை பழக்கத்தை வந்து எவ்வளவு தூரம் தள்ளி வைக்கிறீங்களோ, அந்த வந்து நீங்க வந்து இந்த ஆஹ் கொடுமை சாதி மதத்தால் ஏற்பட்ட ஒரு இதை வந்து நீங்க தள்ளி வைக்கிறீங்க.
ம். ம். சாதி மதம்
மழை வெயில் இதெல்லாம் வந்து சாதி மதம் பார்த்தா பெய்யுது. மழை வெயிலையுமே சொல்றாரு. இயற்கையே இயற்கை நாம எல்லாம் வந்து பிறப்பால் அனைவருக்கும் சமம். நம்மெல்லாம் மனித உயிர்கள். நம்மளுக்குள்ள சாதி மதத்தால் என்ன எந்த ஒரு விஷயங்களையும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, நம்மளுக்குள்ள உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது, ஒரு மனிதநேயத்தோட வாழ வேணும் அப்படிங்கிறத எதோட ஒப்பிடுறாருன்னா, மழை வெயில் அதை பார்த்து இயற்கை எப்படி நம்ம ஒரு ஒரு ஜீவன்களை நேசிக்குதோ அதே மாதிரி நீங்க நேசிக்கணும். போதை எப்படி தள்ளி வைக்கணுமோ அந்த போதையை தள்ளி வச்சு நீங்க வந்து அந்த போதை எவ்வளவு எவ்வளவு தள்ளி வைக்கிறீங்களோ அது மாதிரி சாதி மதம் பார்த்து பழகுறது பேசுறது எல்லாத்தையுமே வந்து நீங்க அதை தள்ளி வைக்கணுங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில தான் சொல்றாரு. அதுல வந்து உச்சபட்ச கொடுமையா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒன்றிய அரசு நடத்திய யூபிஎஸ்சி எக்ஸாம்லயே வந்து தந்தை பெரியார், அதாவது சாதியத்தை ஒழிக்கணும், தீண்டாமையை ஒழிக்கணுங்கிற போராடின வைக்கம் வீரர் தந்தை பெரியார் அவர்களே ஈவே ராமசாமி நாயக்கர் என அவரோட சாதிய அடையாள குறியீடோடு வந்து ஆன்சர் வந்தது. அப்ப அந்த அளவுக்கு இங்க தமிழ்நாட்டுல கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசு சாதி மதத்தால் பிளவு பிளவுபடுத்த அந்த நினைக்குது, அதுக்கு நாம இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் வந்து சொல்றாங்க. அவ்வளவுதான். அது வந்து வரவேற்கிறவங்க. இன்னைக்கு எங்க தலைவர் பேசுனது எல்லாமே பக்கா மோட்டிவேஷன் ஸ்பீச் தான்.
அவர் வந்து எல்லாம் இதை இதுன்னு இல்லை, இந்த சாதி மதம் இல்லை, எதிர்கால லீடர்கள் சொல்றாரு. அதே மாதிரி நீட்டை பத்தி பேசினாரு, சாதி மதத்தை பத்தி பேசினாரு. என்ன படிக்கணுங்கிறத வந்து நீங்க வந்து நீட்டு மட்டும் தான் படிக்கணும், என்ன படிக்கணும்னா எவ்வளவோ கடந்து வந்துட்டோம், இதுக்கு இதை இதை நம்ம வந்து இதெல்லாம் நமக்கு பெரிய இதா ஒண்ணு எல்லாமே வெற்றி நிச்சயம், எல்லாமே நமக்கு சாதகமாக தான் நடக்குன்னு சொல்லிட்டு பக்கா மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் இன்றைக்கு எங்க தலைவர் பேசினார்.
ம். சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல அ ஞானசேகரன் குற்றவாளி தான் அப்படிங்கிற தீர்ப்பு வந்து வெளியாயிருக்கு. இதையொட்டி பார்த்தோம் அப்படின்னா, அ இந்த ஞானசேகரன் என்பவர் திமுகவை சார்ந்தவராக இருந்தாலும், அ- அவர் திமுகவினுடைய அனுதாபியா இருந்தாலும், இந்த அரசாங்கம் நேர்மையாக செயல்பட்டு அ விரைந்து ஒரு ஆறு மாதத்திற்குள்ளாகவே அவருக்கு வந்து தீர்ப்பு வழ தண்டனையானது பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அ இதுவும் ஒரு திமுகவினுடைய சாதனை தான் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சமூக வலைதளங்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ ஞானசேகரன் விவகாரத்தை நம்ம எப்படி அணுகிறது?
எங்க தலைவர் வந்து நெத்தி புத்தகத்துல அடிச்சது மாதிரி தமிழக வெற்றி கழக தலைவர் நாளை முதல்வராக இருக்கு அப்புறம் எங்க தலைவர் வந்து நீட்டா சொல்லிட்டாரு. என்னன்னா, நீங்க வந்து ஞானசேகரன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அஞ்சு நாளா அவரை ஏசிக்கல, அவரை வந்து விசாரிக்கல. ஆறாவது நாள் வந்து எஃப்ஐஆர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணோட முழு முகவரி, பேரு எல்லாம் போன் நம்பரோட எஃப்ஐஆர் வருது, வெளியில ரீச் ஆகும்.
ம்.
அது வரைக்கும் ஆட்சியாளர்கள் வந்து காவல்துறையினர் வந்து எல்லாருமே வந்து காவல்துறையினர் உத்தரவா இல்ல ஆட்சியாளர் உத்தரவான்னு தெரியல, அது எல்லாமே அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு எதிர்ப்பாவே இருந்தது.
ம்.
எங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவே எங்க தலைவர் வந்து அந்த துண்டு பிரசுரம் போராட்டம் அப்படி இப்படின்னு எல்லாம் அறிவிச்சதுக்கு பின்னாடிதான் என்ன பண்றாங்கன்னா அவங்க மேல வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்.
எஃப்ஐஆர் வந்து எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
அரெஸ்ட் பண்ண பின்னாடி இங்க வந்து இங்க வந்து மந்த விசாரணை மந்த நிலைமையில இருக்குன்னு தெரிஞ்சுட்டு இந்த சுமோட்டாவே இந்த வழக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றமோ அல்லது சுப்ரீம் கோர்ட்டோ உச்ச நீதிமன்றமோ எடுத்து அதை வந்து வழக்கை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
மூணு பேர் கொண்ட குழுவோ அஞ்சு பேர் கொண்ட குழுவோ அதை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விசாரணையின் அடிப்படையில தான் அவரை வந்து குற்றவாளின்னு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு.
ம்.
தமிழ்நாடு காவல்துறையோ தமிழ்நாடு வந்து அரசோ அரசு தரப்போ வந்து இதை வந்து விசாரிக்கல.
ம்.
வந்து தானாகவே உச்ச நீதிமன்றத்தின் கிடைத்த வெற்றி தான் அப்படிங்கிறத எங்க தலைவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு.
ம். ம்.
அதை வந்து திமுகவுக்கு என்ன ஒரு ஸ்டைல் இருக்குன்னா, யாரு என்னது நட செஞ்சாலும் அதுல போய் இவங்க ஒட்டிக்கிட்டு அது எங்களாலதான் நடந்துச்சு.
ம்.
இப்ப கச்சத்தீவே நாளைக்கு மீட்டினா கூட கச்சத்தீவுக்காக கலைஞர் காலத்துல இருந்து இந்த விட்டாங்க பாருங்க, தீர்மானம் நிறைவேற்றின பாருங்க அறிக்கை, அந்த அறிக்கைக்குள்ள இந்த மாதிரி இந்த டேட்ல நாங்க இது பண்ணோம்னா, இந்த நேரத்துல போராட்டம் நடத்தினா, இந்த நேரத்துல இது பண்ணா இந்த செயல்னாலதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தம்பட்டை அடிக்கிறதுல வல்லாதி வந்தவர்.
ம். ம். ம்.
ஆனா உண்மைக்கே இது எதுனா நடந்துச்சுன்னா எதிர்கட்சிகளோட கொடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், யாரையும் ஒரு விஐபியை வந்து மறைக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து இந்த வழக்கை வந்து வருங்காலங்கள்ல அவர் மேல குற்றம் சுமத்தக்கூடாது, அப்படிங்கிறதுனாலையும் ஒரு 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 பாயிண்ட்.
ம்.
அவர் மேல அந்த யார் அந்த சார், அந்த சார் வந்து யாருங்கிறது இன்னைக்கும் வந்து ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளியா இருக்காரு, வேற யாரையுமே சொல்லலை.
ம்.
அதுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு.
ம்.
அதை வந்து இந்த தீர்ப்பு வந்துட்டா அது அது
இல்ல, ஞானசேகரனுடைய ஞானசேகரனுடைய இந்த வழக்கு முடியுது. அவ- அவன் மட்டும்தான் குற்றவாளி, வேற யாருக்குமே இதுல சம்பந்தம் இல்லை. அது ஒரு கல்லூரிக்குள்ள போயிருக்கிறான், அந்த கல்லூரிக்குள்ள இருக்கிற யாருக்குமே தொடர்பு இல்லை. ஆஹ் அவனுக்கு உதவிய உதவியது யார் அப்படிங்கிறதும் தெரியாம பட்சத்துல இப்படியே அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு கேள்வி.
முடிச்சிடும்ல. அதுதான் அதனாலதான் இந்த வழக்கை வந்து விரைந்து முடிச்சு தீர்ப்பு வழங்குறாங்க. அது ஒரு சந்தேகம் இருக்கு.
ம்.
ஆனா தீர்ப்பு வழங்கினதை வச்சு எங்க தலைவர் வந்து வரவேற்றிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தை அவர் வந்து அவரோட சம்பந்தப்பட்டவங்க யார் யாரு அவங்களுக்கு நீங்க வந்து தண்டனை பெற்று தரணும், ஒரு கடுமையான தண்டனையா இருக்குன்னு சொல்லிட்டு வழங்கிருக்காங்க. இதுதான் நடந்தது தவிர வேற ஒண்ணும் இல்லை. ஆனா இவர் ஞானசேகரனோட இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை முடிக்கணுங்கிறதான் நிறைய பேரோட கணக்கு, கணிப்பு, நிறைய பேரோட கணக்கு, நிறைய பேரோட விருப்பமும் கூட.
ம்.
அது நடந்துருச்சு. அது நடந்தாங்க இது போன்ற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத விஷயங்கள்ல கடுமையான தண்டனை கொடுத்தா தான் எதிர்காலத்துல பெண்கள்கிட்ட யாரும் தப்பு செய்யணுங்கிற எண்ணம் வந்து வராது அப்படிங்கிறத எங்க தலைவர் வந்து ஆணித்தரமா தெளிவா சொல்லியிருக்காரு.